ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. இப்பொழுது உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. உனக்காக உன் சாயப்பா வந்துள்ளேன். எப்படி இருக்கிறாய் சாயப்பா? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று புலம்புவது என் காதில் கேட்கிறது. சாயப்பா, எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரங்கள் அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது என்று அடிக்கடி சொல்கிறீர்கள். ஆனால் ஒன்றும் நடந்தபாடு இல்லையே என்று என்னிடம் அழுது புலம்புகிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகிறாய்? என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்கப் போவதில்லை. நிச்சயமாக நீ என்னுடைய செல்ல குழந்தை. அதனை நிரூபிக்கவே உனக்கு நான் நிச்சயமாக பல நல்லதொரு சேவைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உனது கஷ்ட போராட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. நான் சொல்வதை நிராகரித்து விடாமல் கேள். என் மீது நீ வைத்துள்ள நம்பிக்கை உன் எதிர்கால வாழ்வை நிச்சயம் மாற்றி அமைக்கும். உன்னுடைய மனதில் நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன்னை நீயே உருக்கிக் கொள்கிறாய் தானே. நான் உன்னோடு இருக்கும் பட்சத்தில் கவலைப்படக்கூடாது. நடப்பவை அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். விரதம் என்ற பெயரில் பட்டினி கிடக்க வேண்டாம். இவ்வளவு தூரம் உன்னை தேடி பிடித்து உன் நல்வாழ்விற்காக பாடுபடும் என்னை நினைக்க மாட்டாயா? ஒரே நிமிடத்தில் எல்லாவற்றையும் சரியாக்கிவிடும் சக்தி என்னிடம் இருந்தாலும் உன் கர்மவினை தீரும் வரை பொறுமையாகத்தான் நீ இருக்க வேண்டும். உன் கர்மவினை தீரும் வரை நீ பொறுமையாகத்தான் நீ இருக்க வேண்டும். இரவு சூழ்ந்தவுடனே ஆதவன் தோன்றுவதில்லையே, ஆனால் சூரியன் தோன்றாமல்லா இருக்கிறது. அதுபோலத்தான் வாழ்க்கையில் இரவு போல பல துன்பங்கள் வந்தாலும் நிச்சயம் ஆதவன் ஒளிர்வது போல அவை அனைத்தும் கரைந்து போகும். நம்பிக்கையோடு உன் நல்வாழ்விற்காக காத்திரு. நிச்சயமாக உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவினால் புண்ணியம் பல மடங்கு ஆகுமே தவிர இழக்கப் போவது எதுவுமே இல்லை. எதிலும் விரைந்து முடிவு எடுக்கும் நீ இன்று எனக்காக நீ காத்திருக்கிறாய் தானே. இன்று நீ எங்கு சென்றாலும் அங்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி தருவேன். இன்று மட்டுமல்ல, என்றுமே நான் உன்னை காப்பேன். நான் சொன்னால் சொன்னபடி நடக்கும். இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அதிச அழகிய நிம்மதியான மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது.
உன்னால் மரத்தின் உச்சியை கூட தொட முடியாது என்று சொல்பவர்கள் மத்தியில் வானத்தின் உச்சியை தொட்டு காட்டு. இழப்பிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். நீ விரும்பிய விருப்பப்படி நீ நன்றாக வாழப்போகிறாய். நல்ல வேலையும் நல்லதொரு வாழ்க்கையும் அமையும். உன் நல்ல எண்ணங்கள் கெட்டதை வேரோடு அழித்து ஜெயிக்கும். நிச்சயமாக தடைகளை தாண்டினால்தான் நீ தேடிக்கொண்டிருக்கும் அற்புதமான சுகங்கள் கிடைக்கும். ஆகவே அன்று நீ என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். அந்த நேரத்தில்தான் விரும்பிய வாழ்க்கையை தடைகளை தாண்டினால்தான் நீ தேடிக்கொண்டிருக்கும் அற்புதமான சுகங்கள் கிடைக்கும். அந்த தருணத்தில்தான் இந்த சாயப்பாவை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு அதை நீ ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இனியும் நீ எதற்காக பயந்து கொண்டிருக்கிறாய்? உனக்காக நான் இருக்கிறேன். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு வலிகள், இதிலிருந்து நீ இப்பொழுது மீண்டு வந்திருக்கிறாய். தைரியமாக இரு. உன் சாயப்பாவின் மனதில் குடியேறிவிட்டாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு இனி வரும் எல்லாம் நல்ல காலம்தான். ஏனென்றால் நீ என் பொறுப்பு. எல்லாமே உனக்கு சுகமாக முடியும். என்னால் எதையும் உனக்கு செய்ய முடியும். உன் துன்பங்களை எல்லாம் என்னால் மகிழ்ச்சியாக மாற்ற முடியும். என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை உயிரோடு வைத்திரு. நம்பிக்கையை மட்டும். காலம் ஒரு நாள் மாறும். தெய்வம் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாதே, துன்பப்படாதே. துயரங்கள் துயரங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி பல இன்பங்களை பெற்று விரும்பிய வாழ்க்கை நிச்சயமாக அமையும் என் செல்லமே. விடிவு காலம் பிறக்கும். ஆறுதலே கூற முடியாத சில கஷ்டங்களுக்கு நிச்சயமாக நான் ஒரு மருந்தாக இருப்பேன். உனக்கான வெற்றி பாதையை காண்பித்து உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி சிறப்பாக வாழ வைப்பேன் என் செல்லமே. ஆகவே நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெற்று உன் லட்சியத்தை அடைய நல்லதொரு வழி செய்வேன். உன் வாழ்க்கைக்கு ஒவ்வொன்றாக நன்மைகளை தருவேன். எந்த ஒரு தீமையும் உன்னை நெருங்க விடமாட்டேன். இனி உன் கஷ்டங்கள் அனைத்தும் சிறிது சிறிதாக மறைவதை உன் கண்முன்னே காண்பாய். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். நல்லதொரு வழிகாட்டி நலமாய் இந்த சாயப்பா உன்னை வாழ வைப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. வாழ்க்கையின் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் என ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் தரப்போகிறேன் உனக்கு.
இனி நீ நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். ஆம் செல்லமே, வெவ்வேறு வகையான ஏமாற்றமும் வெவ்வேறு வகையான துரோகமும் தான் மனிதனுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு இழுத்துச் செல்கிறது. நீ தூக்கி சுமந்தவர்களை உன்னை தூக்கி எறிந்தால் கவலைப்படாதே. அவர்கள் தூக்கி சுமந்தவர்கள் அவர்களை தூக்கி எறியும் போது புரியும் உன் வழி. அதுவரை அமைதியாக இரு. எல்லா பிரச்சனைகளுக்கும் முகவரியும் உண்டு, முடிவுரையும் உண்டு. ஆகவே எந்த ஒரு தருணத்திலையும் மட்டும் உன் மனதிலிருந்து நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனது பிள்ளைகளுக்கு இறைவன் உன் வாழ்க்கைக்கு அர்த்தமானதை நிச்சயமாக இந்த சாயப்பா நிச்சயமாக செய்து தருவேன். கவலைப்படாதே. இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பிவிடப் போகிறேன். உன் சாயப்பா உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று முழுமையாக நம்புகிறாய் அல்லவா? பிறகு எப்படி நான் உனக்கு நல்வழி காட்டாமல் இருப்பேன்? உன் முகத்தில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும் என்று இந்த சாயப்பா ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். இதோ இப்போதே உன்னை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டேன். என் மனம் நிறைந்து ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. என்னை நம்பும் உன்னை நல்வழியில் பயணம் செய்ய வைத்து ஆரோக்கியமாக வாழ வைத்து இந்த சாயப்பா உன்னை உயர வைப்பேன். என் பரிபூரண அருள் பெற்ற செல்ல குழந்தை நீ. தினம் தினம் புது புது பிரச்சனைகள் உனது வாழ்க்கையில் வரலாம். ஆனால் எதிர்பாராத திருப்பங்கள் மூலம் அதை நிச்சயமாக விரட்டி அடித்து விடுவேன் பிரச்சனைகளை. கவலைப்படாதே. ஆகவே இன்பமான காலம் என்பது ஒரு நிச்சயம் ஒரு நாள் வரும் என்று சொன்னேன் அல்லவா? அதை அனுபவிக்க நீ தயாராக இரு. ஆம் செல்லமே, கஷ்டங்களை எப்போதும் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது எப்படியப்பா கஷ்டத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நம்மால் இருக்க முடியுமா என்ற கேள்வி எழலாம். நிச்சயமாக உனக்குள் எழலாம். ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் எளிதில் கடந்து போக முடியாது. ஆனால் கடந்து போக கற்றுக்கொண்டால் நிச்சயமாக அதை விட பெரிய பரிசு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஷோ, என்னங்கப்பா டொம்மு டொம்முன்னு தம்பி ரொம்ப மெதுவா வா, கதவை போட்டனுமியா.
சாய்மா டோர்ல இப்படி விளையாட.
என்ன நீ அசிங்கமா இருக்குமியா கேட்கறது உங்களுக்கு. சாய்மா, அந்த இதை எடு, பேட்டை எடு. பேட்டை உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். எடுத்து எங்க இருக்கு?
இந்த வெயிட் பண்ணுங்கம்மா, தாத்தா பேசுறதா.
அதை பொத்திராம அந்த இது.
காலை வச்சு வலிக்கி இழுக்கி விழுந்துடக்கூடாது. கொண்டா, இந்த ஒரே ஒரு ஈ சுத்திக்கிட்டே கிடக்கு.